வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு காலைல பார்க்கு வாக்கிங் வந்தேன். வாக்கிங் போயின்னு இருக்கேன். இன்னும் ஒரு பதினஞ்சு ரவுண்டு முடிஞ்சிச்சு. ஆனால் கிளைமேட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது, வெயில் இல்லை பாருங்கள். ஏன்னா நான் கொஞ்சம் வரது லேட் ஆகிடுச்சி. தம்பி ரெடி பண்ணிவிட்டு உள்ளே போடா உள்ளே போடா சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் போகிறதுக்கு உட்காந்துருக்கானா விளையாடிட்டு இருக்கானா தெரில. ஓகே, நேற்று நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்கினேன். நான் சொன்னேன் இல்லையா, நேற்று வயிறு கொஞ்சம் பிரச்சனை பண்ணிச்சுன்ட்டு. ஆமாம், நம்மளுக்கு எதுனா கொஞ்சம் ஆகாது சாப்பிட்டா எதனா ஒன்று பிடிக்கும் நம்மளுக்கு. அது வந்து நான் ப்ரோக்ராம்னா டான்ஸ் ப்ரோக்ராம்னா போகிறதுனா சப்பாடி நடந்தாலும் நம்மளுக்கு மூச்சு வாங்க. சில பேர் நல்லா ரன்னிங்கெல்லாம் போவாங்க, அவங்களாம் பாடி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் ஒரு பத்து பன்னெண்டு கிலோ தான் கம்மி பண்ணியிருக்கேங்க. இன்னும் இருபது இருபத்தஞ்சி கிலோ கம்மி பண்ணணும்னு ஆசை. ட்ரை பண்ணுறேன், முடியலை. Right, okay. அது என்னமோ சொல்லுங்க, வயிறு கலக்கி விட்டுச்சு. நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கா பதினொன்னே கால் மணிக்கு ஒரு பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார். பல்லாவரத்துலேருந்து கோகுல், ப அனகாபுத்தூர் அனகாபுத்தூர்லேருந்து கோகுல். என்னப்பா இவ்வளோ நைட்டாக ஃபோன் பண்ணுறாங்களே யாருன்னு பார்த்தா, அண்ணா இம்மிடியேட்டாக நான் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஓம வாட்டர் குடிங்கன்னாங்க. சரி, அவர் சொன்னால் சொல்லி நைட்டு போய் பார்த்தா மெடிக்கல் ஷாப்பு ஒன்றே ஒன்று இருக்குங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ஆலந்தூரில் போய் பார்த்தா இல்லை, மளிகை கடை இருக்குன்னாங்க. சரி, காலையில் எழுந்திரிச்சேன். ரெண்டு மூணு நாள் பால் வாங்குற கடையில் இல்லை, இங்கே பக்கத்தில் நாட்டு மருந்து கடையில் இருக்குன்னாங்க. இது முடிச்சுட்டு நாட்டு மருந்து கடையில் ஓம வாட்டர் குடிங்க. நான் ஓம வாட்டர் வந்து குழந்தைங்களுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், பெரியவங்களும் குடிக்கிறாங்க போல இருக்கு. அப்போல்லாம் எங்கள் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, குழந்தைக்கு பேதி வயிற்று வலி லூஸ் மோஷன் ஆச்சுன்னா ஓம வாட்டர் கடல் புளிப்புன்னு கேட்பாங்க. ஓம வாட்டர் கடல் புளிப்புன்னு கடல் கேட்பாங்களாம். ஆமாம், அது குடிச்சாலும் ஒரு சரி அவங்க போகிறேன். வர வயிற்று வலிக்கு வயிறு இன்னும் வலிக்குது, லைட்டாக விட்டு விட்டு வலிக்குது. மாம்பழம் வேறு சாப்பிட்டேன். அது என்ன மாம்பழம், கல்லை பழுக்க வச்ச மாம்பழமான்னு தெரில. சரி, ஓகே வாங்க. அவ்வளோ வெயிலில் பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி கேக் டெலிவரி பண்ண போனோம். எங்கள் மருமகன் வந்து இன்றைக்கி பர்த்டே கேக் ஒன்று பண்ணுறாங்க. செந்தில்குமார் என்ற பிரதர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கேக் வந்து பத்திரமா எடுத்துன்னு போகணும். ஒன்று கேபு, நான் வெளியே போயிட்டேன்னா கேபு, நான் வீட்டில் இருக்கிறதால கார்லேயே போட்டு கார்லேயே கூப்பிட்டு வந்துடுவேன் மருமகளை. ஓகே, மிளகாத்தூள் வேறு குழம்புத்தூள் வேறு காலியாச்சு செய்யணுன்னாங்க. ஒரு சும்மா வெட்டியாக இருந்தேன், இப்போ என்னென்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டு அவ்வளோதான். இன்னும் ப்ரோக்ராம் இல்லை, ஆடி மாதம் தான் ப்ரோக்ராம் வரும்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். இந்த சேனல் உள்ள பாத்ரூம் போனாலும் இல்லையா தெரில, பார்க்கலாம்.